அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல நீங்கள் போர்வெல் மட்டுமே போட்டு வச்சுருந்தாலே போதும். போருக்குள்ளே இறக்குற மோட்டாரில் இருந்து சோலார் பேனல், கண்ட்ரோலர் எல்லாமே ஃபுல் செட்டப் பண்ணி கொடுத்து தண்ணி எடுத்து தர்றதான ஒரு solar water pump installation all over Tamil Nadu முழுக்க உங்களோட விவசாய இடங்களில் நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் melur to thiruppathur road SS கோட்டைக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சேவல்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் 100 அடி போர்வெல் ஆழத்திற்காக 3 HP solar water pump installation பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட ப்ராஜெக்டில் இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம், பேனலோட அமைப்பு பார்த்திங்கன்னா ஒரு 7 அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்பு. குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும். இந்த மோனோ கிறிஸ்டல் பேனல் மூலமாக நம்ம விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். இந்த பேனல் மவுண்ட் பண்ணுறதான இந்த இடத்த பயன்படுத்திக்கிற வகையில் 7 அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்போடு அமைச்சு கொடுக்குறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 140 அடி போர்வெல் ஆழம் போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே போர்வெல் போடவே முடியல, அந்த அளவுக்கான நல்ல தண்ணீர். இந்த இடத்துல 2 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி 100 அடி ஆழத்துல இருந்து 3 HP solar water pump system பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஃபோர்ஸான வாட்டர் டெலிவரி. இந்த இடத்துல ஒரு 2 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் முழுசுமே பார்த்திங்கன்னா லேண்டு வாங்கி லேண்டை முழுமையாக திருத்திருக்காங்க. திருத்தி முழுசும் வேலி அமைச்சிருக்காங்க. வேலி அமைச்சு இங்கே ஒரு போர்வெல் போடப்பட்டிருக்கு. இந்த போர்வெல் மூலமாக இனிதான் நியூவாக இந்த லேண்டு முழுசுமே ஃபார்மிங் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த solar water pump system Sivaganga மாவட்டத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த டிரைவ் பார்த்திங்க அப்படின்னா ஸ்மார்ட் கண்ட்ரோலர் டிரைவு. இதில் பார்த்திங்க அப்படின்னா மொபைல் மூலமாக மோட்டார் ஆன் ஆஃப் செய்ய முடியும். மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதி இருக்குது. எங்களோட மோட்டார் விவசாய இடத்துல pmsm technology பயன்படுத்துகிறோம். எங்களோட ஃபோரம் அப்படின்றதான pmsm டெக்னாலஜிக்கான மோட்டார் விவசாய இடத்துல 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல சிறப்பான ஒரு பூஜையோட எங்களோட இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல மோட்டர் ஆன் பண்ணி இந்த ப்ராஜெக்டை கஸ்டமர் தரப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டார் இறக்கி தண்ணி எடுத்து கொடுக்குறதான இந்த விஷயம் வந்து வாடிக்கையாளர் தரப்பில் ரொம்ப மகிழ்ச்சிகரமான விஷயம். வெத்தலை, பாக்கு, பத்தி, சூடம் எல்லாமே கொண்டு வந்து நல்ல பூமி பூஜையோடு தான் இந்த ப்ராஜெக்டை இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். கஸ்டமர் தரப்பில் அவங்க இந்த பூமி பூஜை அமைப்போட இந்த இடத்துல தண்ணி ஆன் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ எங்களோட கண்ட்ரோலரு, மோட்டார் இறக்கின அந்த போர்வெல் பாயிண்ட்டு எல்லாத்துக்குமே ஒரு மாலெல்லாம் போட்டு சிறப்பான ஒரு பூஜையோட இந்த ப்ராஜெக்டை சிவகங்கை மாவட்டத்தில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இது போல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துலையும் அமைக்கணுமா? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த solar water pump project installation சம்மந்தமாக கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தாலுகா எஸ் செவல்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். இந்த மாதிரி கேடெக்ஸில் நான் ஆன்லைனில் வந்து பார்த்தேன். பார்த்து எனக்கு பெரிய டவுட்டாக இருந்தது. ஏன்னா நம்ம வந்து போர் போடும்போது தண்ணி நல்லா இருந்தது. ஆனால் அந்தளவுக்கு நமக்கு டெலிவரி கொடுக்குமாங்கிறது சந்தேகமாகவே இருந்தது. அது சோலாரில் செக் பண்ணி பார்க்கல, அதெல்லாம் நீங்கள் எந்த டவுட்டும் படாதீங்க கேடெக்ஸ்லேருந்து சொன்னாங்க.
சொல்லி நீங்கள் பயப்படாமல் போடுங்க, உங்களுக்கு 2 இன்ச்சு தண்ணி அவுட்புட் நல்லா கிடைக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம போட்டோம். இப்போ வெயிலே இல்லை, சும்மா வெளிச்சமாக தான் இருக்குது. அதுக்கே இப்போ நமக்கு நல்லா டெலிவரி கொடுக்குது. இன்னும் வெயில் வந்துச்சுன்னா இன்னும் தள்ளி ஒரு இன்னும் 2 அடி 3 அடி தள்ளி தண்ணி கொடுக்கும். 2 இன்ச்சு தண்ணி நல்லா வருது. சந்தேகத்தை தீர்த்துட்டாங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல, எனக்கு திருப்தியாக இருக்குது.
Are you ready?